ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாழைக்காய் வைத்து நாங்கள் எப்பயும் ஒரே மாதிரி குழம்பு செய்யாமல் வித்தியாசமாக இன்னைக்கு குழம்பு செய்கிறாங்க. அதை எப்படி செய்யறேன்னு பார்ப்போம் வாங்க. வாழைக்காய் பொரித்த குழம்பு செய்கிறதுக்காண்டி நான் ஒரு ஏழு வாழைக்காய் எடுத்து அவை தோல் சீவி அவிச்சு வச்சிருக்கிறேன். இப்போ இதை மசிச்செடுப்போம். கடுந்தோள்களை அகற்றிட்டு இந்த சாஃப்டான தோல்களை மசிச்செடுப்போம். அடுத்ததாக இது செய்கிறதுக்கு ஒரு சின்ன வெங்காயம் ஒன்று எடுத்து வெட்டி வச்சுருக்கேன். உள்ளி உள்ளி நிறைய போடுறது தான் இதுக்கு டேஸ்ட் கூட. அதுக்காண்டி எட்டு பல் உள்ளி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்த பச்சை மிளகாய் நாலு பச்சை மிளகாய் எட்டு பச்சை மிளகாய் எடுத்து வட்டம் வட்டமாக வெட்டி வச்சுருக்கிறேன். இப்போ தோலெல்லாம் நீக்கி போட்டு உங்களை மசிக்கும் போது காட்டும். இப்போ வெட்டியெல்லாம் கையால் பிசைஞ்சு மசிச்செடுப்போம். ரொம்ப வித்தியாசமான டேஸ்டியான குழம்பு. நீங்கள் இந்த ரெசிபியை பார்த்து செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்தான்னு கமெண்ட் பண்ணுங்க. நெடுக ஒரே மாதிரி குழம்பு வைக்காமல் வித்தியாசம் வித்தியாசமாக வச்சா சாப்பிட்றதுக்கு ஒரு ஆசையாக இருக்கும். இப்போ இதெல்லாம் பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ இதுக்குள்ள இந்த வெட்டி வச்சுருக்கிறதெல்லாம் சேர்ப்போம். வெங்காயம், பச்சை மிளகா, உள்ளியெல்லாம் சேர்க்குறேன். தேவையான அளவு மஞ்சள் தூள் நான் காத்தேக்கரண்டி தான் சேர்க்குறேன். அடுத்தது மிளகு தூளும் காத்தேக்கரண்டி சேர்க்குறேன். நீங்கள் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கொள்ளுங்க. அடுத்தது தேவையான அளவு உப்பு சேர்க்கிறேன். அடுத்தது வாசனைக்காண்டி கருவேப்பிலையும் சின்ன சின்ன வட்டி சேர்க்கிறேன். அப்போ தான் சேரும் இதோட. இல்லாட்டியும் நாங்கள் இதை உருண்டைகளாக பிடிக்கல அது சேராமல் போகும். அதுக்காண்டி சின்ன சின்ன வட்டி சேர்க்கிறேன். இப்போ இதையெல்லாம் நாங்கள் குழச்செடுப்போம். இப்போ மாவடிவாக குழச்செடுத்தாச்சு. இப்போ வட்டம் வட்டமாக உருட்டி எடுப்போம். ஒரு விரும்பின ஷேப்பில் உருட்டி எடுக்கலாம். பொரிச்சு தானே எடுக்கிற, அதுக்கேற்ற மாதிரி உருட்டு. ஃபுல்லாக உருட்டி எடுத்துட்டு நான் உங்களை காட்டுறேன். இப்போ உருண்டைகளை பொரித்தெடுப்பதற்காக அடுப்பு மூட்டி இருக்கிறேன். இதில் நான் எண்ணெய் சட்டியை வைக்கிறேன். இப்போ எண்ணெய் சூடாறிட்டு உருண்டைகளை போட்டு பொரிச்செடுப்போம்.
ரெண்டு பக்கம் உடனே மற்ற பக்கம் திருப்பி வச்சுருக்கிறேன். இப்போ இந்த உருண்டைகள் பொரிபட்டுட்டது வேறக்கி இங்கே தட்டில் போடுறேன். இவ்வாறு இனி உருண்டைகளும் பொரிச்செடுத்துட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இவ்வளோ உருண்டைகளும் பொரிச்செடுத்தாச்சு. இப்போ கறி வைப்பேன். அதே அடுப்பில் ஒரு பாத்திரம் ஒன்று கழுவி அதில் ஈரங்காய் விடுறேன். தேங்காய் எண்ணெய் இதுக்குள்ளே சேர்க்குறேன். சூடறிட்டு இதுக்குள்ளே இப்போ கறிவேப்பிலையில சேர்க்குறேன். அடுத்ததாக காத்தேக்கரண்டி கடுகு சேர்க்குறேன். அடுத்தது பெருஞ்சீரகம் சேர்க்குறேன். அதையும் காத்தேக்கரண்டி பெருஞ்சீரகம் சேர்த்துருக்கிறேன். இதில் தாளிச்ச தாளினை வதங்கட்டும். வதங்கி கொண்டிருக்கும் போதே வெந்தயம் சேர்க்கிறேன். கொஞ்சம் கையளவு சேர்க்கிறேன். இது வதங்கி கொண்டிருக்கும் போதே தக்காளி பழம் சேர்க்கிறேன். ஒரு பெரிய தக்காளி பழம் ஒன்று எடுத்து வெட்டி வச்சிருக்கேன், அதை இதுக்குள்ளே சேர்க்கிறேன். இப்போ தக்காளி பழம் வதங்கிட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்ப்போம். அடுத்தது தேவையான அளவு கறித்தூள் சேர்க்கிறேன். நான் கறித்தூள் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை பார்த்து ட்ரை பண்ணுங்க. அடுத்ததாக தேங்காய் பால் சேர்க்கிறேன். சேர்த்து இதெல்லாம் கொதிக்க விட்டு நான் அந்த உருண்டைகள் பொரிச்ச உருண்டைகள் அதில் இருக்குது, அதை சேர்க்க போகிறேன். இதெல்லாம் படியாக கொதிக்க. ஆனால் பால் கொதிச்சுட்டுது. இப்போ அந்த உருண்டைகளை இதுக்குள்ளே போடுவோம். அப்போ தான் பாலும் உருண்டைகளும் ஒன்றா சேரும்.
நானும் தூக்கி கிடக்கும்மா.
இப்போ கருவாத்தூள் சேர்த்து இறக்கினோம்னு சொன்னால் சூப்பரான வாழைக்காய் பொரித்த குழம்பு தயாராகிட்டு. Thank you. Thanks for வாட்சிங். Like and subscribe please. Thank you.